காதலின் மொழி ஒரு வண்ணக் கனவு. அந்த கனவில் நுழைந்தவள் பேருந்து சத்தம் கூட கேட்காமல் அவனின் நினைவுகளில் பயணம் செய்தாள். இது ஒரு பெண்ணின் இதயத்தில் வாழும் காதல் பயணம். அவள் பயணிக்கிறாள். நினைவுகளால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள். இதுவே காதலின் பேர் அழகு. நினைவுகள் மனதுக்குள் வீசும் வேளையில் அந்த பேருந்தில் ஒரு கதை ஆரம்பிக்கிறது.
அவள் அந்தப் பேருந்தில் அவனைக் காணப்போகும் ஆவலில் அவன் நினைவுகளில் மெய்மறந்து அமர்ந்திருந்தாள். முன் இருக்கையில் அமர்ந்திருந்த புதிதாய் திருமணமான ஜோடிப்புறாக்களின் கொஞ்சல் மொழிகள் அவளை கனவு உலகிற்கு அழைத்துச் சென்றது. அவள் சமையலறையில் ஏதோ சமைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென்று இரு கரங்கள் அவளது மெல்லிடையைச் சுற்றி வளைத்தது. அதில் மிரண்ட அவள் பின் சுதாரித்து, என்ன பண்றீங்க தமிழ், கையை எடுங்க, எனக்கு கூச்சமா இருக்கு என்று துள்ளினாள். அவனோ தளர்வாய் பின்னிய அவளது கருங்கூந்தலில் சூடிய மல்லிகைச் சரம் முதல் அவளது உச்சி வகுட்டில் அழகிய மின்னும் செந்தூரம், பிறை நெற்றியில் உள்ள கருநிறப் பொட்டு, மையெழுதிய விழிகள், சிற்பத்தில் செதுக்கியது போன்ற கச்சிதமான கூர் நாசி, இயற்கையிலேயே சிவந்த சிறிய உதடுகள், மேனியை உறுத்தாத பருத்திச் சேலை, அவளது மெல்லிடையில் மோகம் கொள்ளச் செய்யும் குட்டி மச்சம், திருமணத்தன்று அவன் அணிவித்த மெட்டி என அவளை உச்சி முதல் பாதம் வரை ஆராய்ந்துவிட்டு, இல்லை இல்லை ரசித்து விட்டுத்தான் விடுவித்தான்.
காலையிலே குளிக்காம இங்க என்ன பண்றீங்க? முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க தமிழ்.
கண்டிப்பா குளிக்கணுமாடி மது?
முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, அப்பதான் சாப்பாடு.
சரி சரி போறேன், விரட்டாத.
அவள் சமையல் செய்து முடிக்கவும் அவன் குளித்துவிட்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. தண்ணீர் துளிகள் அவன் மெருகேறிய முகத்தில் அழகாய் புன்னகைத்துக் கொண்டிருந்தன. பாவை மனம் ஏனோ அது எனக்கான இடம் என அந்த தண்ணீர் துளிகளுடன் சண்டையிட எண்ணியது. வலுக்கட்டாயமாக அதிலிருந்து தன்னை மீட்டவள் மீண்டும் அவளது பணியை தொடர்ந்தாள். வேற என்ன, அவனை சைட்டடிப்பதுதான். அவனது நனைந்த ஈரமுடியை துண்டை வைத்து துடைத்து கொண்டே வெளியே வந்தான். முகத்தில் என்றும் இல்லாத பொலிவுடன் மங்கையர் மயங்கும் புன்னகையொன்றை அவளை நோக்கி வீசினான். அதில் பாவையவள் சொக்கித்தான் போனாள். அவன் தன் ஈரத்தலையை துவட்டிக்கொண்டே அவள் அருகில் சென்றான்.
மது, வாயை மூடிட்டு சைட் அடிடி, நான் உன் ப்ராப்பர்ட்டி தான்.
ஐயோ, இப்படி அவர் பாக்குற மாதிரியா சைட் அடிப்ப?
அம்மா எங்கம்மா போகணும்? எவ்வளோ நேரம் கூப்பிடுறது?
பி கே கல்யாண மண்டபம் ஒன்று கொடுங்க.
பயணச்சீட்டை பெற்றுக்கொண்டு அவளின் மனமோ அவனை காணப்போகும் பேராவலில் துள்ளிக் குதித்துக் கொண்டு இருந்தது. அப்போது பேருந்தில் கைக்குழந்தையுடன் ஒரு தம்பதி ஏறினர். அவள் அந்த குழந்தையையும் அந்த தம்பதியையும் ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களை பார்த்து கொண்டே மீண்டும் கனவுலகிற்கு சென்றாள். வழக்கம் போல் அவள் அவளது பணிகளை செய்து கொண்டிருந்தாள். அன்று எதர்ச்சையாக நாட்காட்டியை பார்க்கும்போதுதான் உணர்ந்தாள் நாட்கள் தள்ளி போனதை. எதுக்கும் ஒரு தடவை உறுதிப்படுத்திக்கிட்டு அப்புறம் அவர்கிட்ட சொல்லலாம் என்று நினைத்தாள். பின் வேகமாக அருகில் இருக்கும் மருந்து கடைக்கு சென்று பிரெக்னன்சி கிட்டை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்று அதை பரிசோதித்து பார்த்தாள். அதில் இரண்டு கோடுகள் காட்டியதும் ஏனோ மனம் அளவற்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடியது. இந்நேரத்தில் கணவனின் அருகாமையை மனம் நாடியது. வேகமாக அலைபேசியை எடுத்து அவரின் எண்ணுக்கு அழைக்க முயன்றாள். பின் என்ன நினைத்தாளோ அவனின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தாள். அன்றாடம் வேகமாய் நகரும் கடிகார முள் இன்று ஏனோ நகர மறுத்தது. பத்து நிமிடத்திற்கொரு முறை கடிகாரத்தை பார்த்து சோர்ந்து போனாள் பேதை. கடிகாரத்தை பார்த்து கொண்டே உறங்கியும் போனாள். மாலை தமிழ் வீட்டிற்குள் நுழைகையில் எப்போதும் சிரித்த முகத்துடன் தன்னை வரவேற்கும் மனைவி இல்லாமல் போகவும் சிறிய ஏமாற்றத்தை அடைந்தான்.
மது, ஏம்மா இங்க படுத்திருக்க? மது, உடம்புக்கு ஏதாவது முடியலையாம்மா? ஹாஸ்பிட்டல் வேணா போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு தான் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே தூங்கிட்டேன்.
ஏம்மா ஒரு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
ஃபோனில் சொல்கிற விஷயமா இருந்தால் அப்போவே சொல்லியிருக்க மாட்டேனா? உங்ககிட்ட இதை நேரில் சொல்லணும்னு தான் நான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன்.
என்னடி பில்டப்லாம் பயங்கரமா கொடுக்குற?
இருங்க இருங்க காட்டுறேன். இந்தாங்க இதை பாருங்க.
நிஜமாவாடி நான் அப்பாவா போறேனா?
அதை வாங்கி பார்த்தவனின் விழிகளில் குளம் கட்டியது. அவன் அடைந்த மகிழ்ச்சியை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. மனம் வானத்திற்கும் பூமிக்கும் துள்ளி குதித்தது. அவன் அளவற்ற மகிழ்ச்சியில் அவளை இறுக அணைத்துக் கொண்டான். பின் அவள் நெற்றியில் மென்மையாய் தன் இதழை பதித்தான். முட்டி போட்டு அவள் வயிற்றை கட்டியணைத்து மிகவும் மென்மையாய் முத்தமிட்டான்.
யாரும்மா பிகே கல்யாண மண்டபம் கேட்டா? ஸ்டாப்பிங் வந்துட்டு இறங்குங்க.
நடத்துனர் சத்தமிட்டதில் தன் நிலையை அடைந்தவள் தான் இறங்க வேண்டிய நிறுத்தத்தில் இறங்கினாள். நேரம் ஆக ஆக அவனை காணும் ஆவலும் அதிகமாகிக் கொண்டே போனது. அவள் நடந்து அந்த திருமண மண்டபத்தை அடைந்தாள். அங்கு தமிழ் செல்வன் வெட்ஸ் மகாஸ்ரீ என்ற பெயர் பலகை அவளை வரவேற்றது. அதை தாண்டி உள்ளே சென்றவள் மேடையில் நிற்கும் அவனை மிகுந்த மகிழ்ச்சியுடன் பார்த்தாள். பின் அவனை தன் கண்களில் நிரப்பிக் கொண்டு அவனை பார்த்தாள். அளவற்ற மகிழ்ச்சியில் அங்கிருந்து புறப்பட்டாள். இன்னும் அவள் அவனுடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள் அவளுடைய கனவுலகில்.
கதை முடிந்தது. ஆனால் அவள் காதல் முடியவில்லை. இன்னும் அவனும் அவளும் ஒரே கனவில் ஒரே வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.